Hi, hello, welcome to Mathematical 360. இதில் நான் பார்க்குற சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேல்நிலை முதலாம் ஆண்டு +1 கணிதவியல் இந்த சப்ஜெக்ட் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் பார்க்க போகிற சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாயம் 6 இருபரிமாண பகுமுறை வடிவியல். இந்த சாப்டர் தான் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நான் பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா இரு நேர்கோடுகளுக்கு இடைப்பட்ட கோணம், angle between two straight lines. இந்த டாப்பிக்கை பற்றி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இரு நேர்கோடுகளுக்கு இடைப்பட்ட கோணம், angle between two straight lines. அதோட வரையறை பார்ப்போம். ஃபர்ஸ்ட், ஒரு தளத்தில் இரண்டு கோடுகள் இணையாகவோ அல்லது ஒன்றியோ அல்லது ஒன்றை ஒன்று வெட்டிக்கொள்ளியோ அமையலாம். ஒரு தளங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸ்ல போகிற மாதிரி கிராஃப் தான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று பேரல், அதாவது இணையாகவும் இருக்கும், இல்லாட்டி பார்த்தீங்கன்னா ஒன்றை ஒன்று ஒட்டி ஒன்றியோ, அதாவது ரெண்டு சேர்ந்தே போகலாம், இல்லாட்டி பர்பண்டிகுலர் இப்படி கட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கலாம்னு சொல்கிறாங்க. இரு கோடுகளும் வெட்டிக்கொள்ளும் புள்ளியில் இரு கோணங்கள் உருவாகிறது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கட்டாதுன்னு வச்சுங்களேன். ஸோ இந்த line, so X axis Y axis இந்த மாதிரி லைன் ஒன்றும் லைன் டூவும் இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இரு கோணங்கள் உருவாகிறது. அதில் ஒன்று குறுங்கோணம், அதாவது ரெண்டு கோணம் ஃபார்ம் ஆகுது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லைனுக்கு பார்த்தீங்கன்னா இது குறுங்கோணம். ஸோ அவங்க சொன்னது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன்று இதுக்கு எக்ஸாம்பிள் எடுத்தது பார்த்தீங்கன்னா குறுங்கோணம், மற்றொன்று விரிகோணம், அதாவது விரிகோணம். குறுங்கோணம் விரிகோணம் என்னன்னா 90 டிகிரி கீழே இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குறுங்கோணம், 90 டிகிரிக்கு மேலே இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விரிகோணம்னு சொல்லுவோம். ஸோ அதான் குறுங்கோணம் விரிகோணம்னு சொல்கிறாங்க. ஆக்யூட் ஆங்கிள் அப்டியூஸ் ஆங்கிள் சொல்லிட்டு ரெண்டு இருக்கு. இரண்டும் சமகோணங்களாகவும் இருக்கலாம். அதாவது சமகோணங்கள் எப்படி இருக்குன்னா பர்பண்டிகுலராக வெட்டுச்சுன்னா, இந்த மாதிரி வெட்டுச்சுன்னா செங்குத்தா இருந்துச்சுன்னா நமக்கு ரெண்டு ஈக்குவலாக 90 டிகிரியா இருக்கும். இரு கோணங்களும் மிகை நிரப்பு கோணங்களாக, அதாவது கோணங்களின் கூடுதல். ஸோ மிகை நிரப்பு கோணங்கள்னா ஸோ இந்த ரெண்டு கோணத்தை ஆட் பண்ணீங்கன்னா 180 டிகிரி தான் வரணும். மேலும் வரையறையின்படி இரண்டு கோடுகளுக்கு இடைப்பட்ட கோணம் என்பது குறுங்கோணத்தை மட்டுமே குறிக்கும். ஸோ இந்த வரையறை நம்ம எடுத்திருக்கோம்னா இப்போ எடுத்துக்கிற வரையில இந்த சை இருக்கு பார்த்தீங்களா, சைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கோடுக்கு இடைப்பட்ட கோணம். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குறுங்கோணமாக எடுத்திருக்கோம், அதாவது 90 டிகிரி கீழே வர மாதிரி தான் எடுத்திருக்கோம். Y equal to m1x plus c1. இந்த ஃபர்ஸ்ட் லைன் வந்து பார்த்தீங்கன்னா y equal to m1x plus c1 மற்றும் y equal to m2x plus c2 என்பன இரு நேர்கோடுகள் சமன்பாடுகள்ங்க. இந்த ஃபர்ஸ்ட் கோடோட சமன்பாடு வந்து பார்த்தீங்கன்னா இது எடுத்திருக்காங்க. செகண்ட் கோடோட சமன்பாடு வந்து பார்த்தீங்கன்னா இது எடுத்திருக்காங்க செகண்ட் ஒன்னா.
சேம் அதே ஒன்று. தீட்டா 1 மற்றும் தீட்டா 2 என்பன எக்ஸ் அச்சுடன் ஏற்படுத்தும் கோணங்கள் எனில், அதாவது இந்த தீட்டா 1ங்கிறது எக்ஸ் அச்சோட, அதாவது இது எக்ஸ் ஆக்சிஸ், இந்த தீட்டா 2ங்கிறது எக்ஸ் அச்சோட ஏற்படுத்தும் கோணங்களை வந்து பார்த்தீங்கன்னா தீட்டா 1 தீட்டா 2 நம்ம எடுத்திருக்கோம். ஸோ அப்போ தீட்டா 1 நமக்கு தெரிஞ்சுன்னா சாய்வு கண்டுபிடிக்கிற ஆல்ரெடி ஃபார்முலா தெரியும், எம் ஈக்குவல் டு டேன் தீட்டான்னு சொல்லிட்டு. ஸோ M1 அதாவது ஃபர்ஸ்ட் லைனோட சாய்வு கண்டுபிடிக்கிற m1 equal to tan theta 1 மற்றும் செகண்ட் லைன் கண்டுபிடிக்கிற m2 equal to tan theta 2. ஏன்னா சாய்வோட ஃபார்முலா டேன் தீட்டா. சை என்பது இரு நேர்கோடுகளுக்கு இடைப்பட்ட கோணம். ஸோ நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டு இந்த சைங்கிறது ரெண்டு கோடுகளுக்கு இடைப்பட்ட கோணம்னு சொல்லிட்டு. ஸோ இந்த கண்டிஷனில் வந்து பார்த்தீங்கன்னா சையோட வேல்யூ என்னவா இருக்கும்னா இந்த தீட்டா 2 மைனஸ் தீட்டா 1 போட்டிங்கன்னா நமக்கு சை கிடச்சிரும். அதாவது ஆல்ரெடி அவங்க சொல்லியிருந்தாங்க பார்த்தீங்கன்னா 180 டிகிரி இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த மூணு ஆங்கிளோட ஆட் பண்ணி. ஸோ அப்போ நம்ம இந்த இது வந்து விரிகோணம் இது குறுங்கோணம் தெரியும். ஸோ விரிகோணம் குறுங்கோணம் ரெண்டு சேர்ந்து 180 டிகிரி இருக்கும்னு தெரியும். அப்போ இதில் விரிகோணத்தில் தீட்டா 2 தான் விரிகோணம் பெருசாக இருக்குது, இது குறுங்கோணம் தான் தீட்டா 1. இப்போ தீட்டா 2 தீட்டா 1 கழிச்சிட்டா நமக்கு இந்த சை வேல்யூ கிடைச்சிருமா? அதனால தீட்டா 2 மைனஸ் தீட்டா 1 போட்டிருக்காங்க. இப்போ ரெண்டு பக்கமும் பேரலாக டேன் எடுக்கிறோம். So tan psi equal to tan theta 2 minus tan theta 1. So இந்த டெரிவேஷன் நீங்களா பார்த்துங்க. டேன் சை ஈக்குவல் டு அதாவது வந்து பார்த்தீங்கன்னா tan theta 2 minus tan theta 1 வந்து பார்த்தீங்கன்னா சாய்வில் கன்வெர்ட் பண்ணி எழுதிருக்காங்க. ஸோ இது நீங்கள் மெமரைஸ் பண்ணிக்கங்க. அது எப்படி டெரிவேஷன் வந்து டெரிவேஷன் இல்லை இதுக்கு. ஸோ என்னன்னா m2 minus m1 equal to 1 plus m2 into m1. So இது டெரிவேஷன் ஃபியூச்சரில் வர வீடியோஸில் பார்க்கலாம். ஸோ இது நீங்கள் மெமரைஸ் பண்ணிக்கோங்க ஃபார்மா மாதிரி. So tan psi equal to m2 minus m1 equal to divide by 1 plus m2 into m1. So நமக்கு சை மட்டும் தான் வேணும், அதாவது இந்த ஆங்கிள் மட்டும் தான், ரெண்டு கோடுக்கு எப்படி கோணம் தான் வேணும். அப்போ டேன் அஞ்சு போடும்போது டேன் இன்வர்ஸ் ஆயிரும். ஸோ அஞ்சு போடும்போது reciprocal tan inverse. So tan inverse equal to m2 minus m1 divide by 1 plus m2 into m1. So அப்போ ரெண்டு கோடுக்கு இடைப்பட்ட கோணம் இந்த ஃபார்முலா வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். கோட்டு ஒன்னோட சாய்வும் கோட்டு ரெண்டோட சாய்வும், அதாவது M2 M1 தெரிஞ்சுன்னா டேன் இன்வர்ஸ் வச்சு நம்ம அதை ஆங்கிள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். குறிப்பு First one m2 minus m1 divide by 1 plus m2 m1 மிகை மதிப்பு பாசிட்டிவ் எனில், அதாவது மதிப்பு பாசிட்டிவ் எனில், அதாவது ப்ளஸ்ல இருந்துச்சுன்னா சை என்பது ஒரு குறுங்கோணம் ஆகும். ஸோ இப்போ இந்த வேல்யூஸ் கண்டுபிடிக்கிறோம் பார்த்தீங்களா, அதோட வேல்யூஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ல இருந்துச்சுன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா குறுங்கோணம், அதாவது 90 டிகிரி கீழே இருக்கும்னு அர்த்தம், லெஸ் தென் 90 டிகிரி. ஸோ அப்படி இருக்கும்போது நமக்கு இது மாடுலஸ் போட்டிங்கனாவே இதோட வேல்யூ ப்ளஸ்ல வந்துச்சுனாவே அது அந்த கோணம் வந்து குறுங்கோணம் தான். அதாவது இந்த ஃபார்முலா மாடுலஸ் போட்டோன்னு இதுக்கு அது குறுங்கோணம் தான். செகண்ட் ஒன், அதே மாதிரி இந்த வேல்யூவின் மதிப்பு குறை, அதாவது நெகட்டிவ்ல வந்துச்சுன்னா அது விரிகோணம். ஸோ அதே மாதிரி மைனஸ்ல வந்துச்சுன்னா இந்த வேல்யூஸ், அதாவது m2 minus m1 divide 1 plus m2 m1 value மைனஸ்ல வந்துச்சுன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா விரிகோணம். ஸோ இது நம்ம தெரிஞ்சுக்க குறிப்புக்காக. ஸோ அந்த வேற வேல்யூஸ் வச்சு நம்ம குறுங்கோணமா விரிகோணமா கண்டுபிடிச்சிடலாம்.
இணைக்கோடுகளுக்கான நிபந்தனை, கண்டிஷன் ஃபார் பேரலல் லைன்ஸ். இரு கோடுகள் வெட்டிக்கோடும் அந்த கோணம் கண்டுபிடிக்கிறதுக்கு ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்தோம் என்ன நிபந்தனைன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து ரெண்டு கோடுகள் பேரலாக இருக்கிறதுக்கு என்ன கண்டிஷன் பார்க்கலாம். எக்ஸ் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸ், இதில் வந்து லைன் 1 லைன் 2ன்னு வச்சுக்கோங்களேன். இது போகிற அதே ஆங்கிள் தான் இந்த லைனும் போகுது, ஆனால் ரெண்டும் ஈக்குவலாக பேரலாக தான் போகுது. ஸோ சேம் ஆங்கிளில் போகிறனால தான் இது வந்து பேரலன்னு சொல்கிறாங்க. M2 equal to M1னா, அதாவது ரெண்டோட சாய்வு ஈக்குவலாக இருந்துச்சுன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா பேரலுக்கு கண்டிஷன் வந்து நம்ம 10th வீடியோவில் பார்த்துருப்போம். அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா ஃபுல் டெரிவேஷனோட போட்டு எப்படி M2 equal to M1 வந்தால் பேரலன்னு பார்த்துருப்போம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எதனால M2 equal to M1, so ரெண்டு சாய்வு ஈக்குவலாக இருந்துச்சுன்னா அந்த கோடு பேரலாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ இப்போ இந்த M1ஓட சாய்வு M2ஓட சாய்வு ஈக்குவலாக இருக்கும்போது அது ரெண்டு பேரலன்னு அர்த்தம். இணைக்கோடுகளின் சாய்வு சமம். So a1x plus b1 plus c1 equal to 0 மற்றும் a2x b2y plus c2 equal to 0 என்ற கோடுகளின் பொது வடிவம் எனில், ஸோ லைனோட பொது வடிவம் இப்படி கொடுத்துட்டாங்கன்னா இவ்விரு கோடுகளும் இணையாக இருப்பதற்கான நிபந்தனை, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த கோஃபிஷியன்ட்டை வச்சு எப்படி கண்டுபிடிக்கிறோம். ஸோ இந்த ரெண்டு லைன் பேரலாக இருக்கணும்னா எக்ஸோட coefficient a1 divide by second லைனோட எக்ஸோட divide by coefficient a2 equal to அதே மாதிரி ஒய்யோட coefficient b1 divide by b2. இந்த கண்டிஷன் இருந்துச்சுன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா பேரலாக இருக்குன்னு அர்த்தம். அதாவது கிராஸ் மல்டிபிள் பண்ணி எழுதிக்கலாம். a1 b2 equal to a2 b1. இந்த மாதிரி ஈக்குவல் வந்தாலும் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பேரலல் லைனுக்கான கண்டிஷன் தான். ஸோ சாய் வச்சும் இந்த மாதிரி கோஎஃபிஷியன்ட் வச்சும் நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம் இணை கோடுகள் என்னன்னு சொல்லிட்டு. குறிப்பு, ax plus by plus c என்ற கோட்டிற்கான இணையாக உள்ள கோட்டின் வடிவம். அதாவது இப்போ ஒரு லைன் காமனாக பொது வடிவத்தில் கொடுத்துட்டு அதுக்கு இணையாக இருக்க கோடுனா எழுதிருக்காங்க பாருங்க, ax plus by, அதாவது ஃபர்ஸ்ட் ரெண்டு இருக்கிறத அப்படியே போட்டு ஈக்குவல் டு 5 k அப்படிங்கிற ஒரு வேல்யூ போட்டிங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா இணை இந்த லைனுக்கு கொடுத்துருக்க லைனுக்கு இணை கோடுக்கான பொது வடிவம். ஸோ இது எப்படி கோட்டோட பொது வடிவமோ அதே மாதிரி இணை கோடுக்கான பொது வடிவம் பார்த்தீங்கன்னா ax plus by equal to k. இது ரொம்ப முக்கியம். ஏன்னா 1 மார்க்லையோ இல்லை 2 மார்க்லையோ பெரிய ப்ராப்ளம் சால்வ் பண்ணும்போது இந்த கண்டிஷன் நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். எந்த லைன் நமக்கு அது பேரலாக வருதுன்னே தெரியாத போது அப்படியே அந்த காமன் ஈக்குவேஷன் எடுத்து நம்ம போட்டு கண்டுபிடிப்போம். Second one, x1, y1 என்ற புள்ளி வழியாக ax plus by plus c equal to 0 என்ற கோட்டிற்கு இணையாக உள்ள நேர்கோட்டின் சமன்பாடு. அதாவது இந்த ஒரு பாயிண்ட் வழியாகவும் போகுது, இந்த காமன் ஈக்குவேஷன் வழியாகவும் போகுது. அந்த மாதிரி இருக்கிற நேர்கோட்டு சமன்பாடு வந்து பார்த்தீங்கன்னா ax plus by equal to ax1 plus byn. அதாவது இந்த ax by அப்படியே வச்சுட்டு ஈக்குவல் டு அஞ்சு வந்து இந்த பாயிண்ட்டை போட்டிருக்காங்க. அதாவது ax1 plus byn. இந்த கண்டிஷனை ஃபுல்ஃபில் பண்ணுச்சுன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா இணையான கோட்டுக்கான சமன்பாடு தான். ஒரு பாயிண்ட் கொடுத்து ஒரு ஈக்குவேஷன் கொடுத்தாங்கன்னா இப்படி நம்ம இதை வச்சு ஈக்குவல் பண்ணி கண்டுபிடிச்சிக்கலாம்.
அடுத்து செங்குத்து கோடுகளுக்கான நிபந்தனை, கண்டிஷன் ஃபார் பர்பண்டிகுலர் லைன்ஸ். அதே மாதிரி எக்ஸ் ஆக்சிஸ், ஒய் ஆக்சிஸ், இது வந்து லைன் 1 வச்சுங்க, இது லைன் 2 வச்சுங்க. இந்த ரெண்டு லைன் வந்து பார்த்தீங்கன்னா 90 டிகிரி, அதாவது இந்த சிம்பிள் பேர் 90 டிகிரி. ஸோ 90 கட் பண்ணுச்சுன்னா அது பர்பண்டிகுலர்னு மென்ஷன் பண்ணுவாங்க. இது ஃபர்ஸ்ட் லைன் ஆங்கிள், செகண்ட் லைனோட angle. M1 into M2 equal to -1. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கோட்டோட சாய்வு மல்டிபிள் பண்ணி அதோட வேல்யூ -1 வந்துச்சுன்னா அந்த கோடு செங்குத்து கோடுன்னு நமக்கு தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா 10th வீடியோவில் பார்த்துக்கொண்டு இன்டெப்தா அதுவே லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா எப்படி இந்த ஃபார்முலா வந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். மேலும் a1x plus b1y plus c1 equal 0 மற்றும் a2x plus b2y plus c2 equal 0 என்ற கோடுகளின் பொது வடிவம் எனில், ஸோ இந்த மாதிரி ரெண்டு லைன் கொடுத்துட்டு பொது வடிவம் கொடுத்துட்டாங்கன்னா இரு கோடுகள் செங்குத்தாக இருக்கான நிபந்தனை. இந்த மாதிரி பொது வடிவத்திலிருந்து எப்படி நிபந்தனை கண்டுபிடிக்கிறது, அதை கோஎஃபிஷியன்ட்டை வச்சு, அதாவது a1 into a2, so a1 into a2 plus b1 into b2 equal to 0. அதாவது a1 a2க்கும் ப்ளஸும் b1 b2 add பண்ணி வந்து அதோட வேல்யூ 0 வந்துச்சுன்னா அந்த ரெண்டு லைனும் பர்பண்டிகுலர்னு அர்த்தம். ஸோ இந்த கண்டிஷனை வச்சு நம்ம அது பர்பண்டிகுலர்னு கண்டுபிடிச்சிக்கலாம். அதாவது சாய்வுனா இது கோஎஃபிஷியன்ட்டை வச்சு இப்படி கண்டுபிடிச்சிக்கலாம். குறிப்பு: ax plus by plus c என்ற கோட்டிற்கான செங்குத்து கோட்டின் வடிவம். ஸோ இது பொது கோட்டின் வடிவம். செங்குத்து கோட்டுக்கு வந்து அதாவது அப்படியே ரெசிப்ரோகல் பண்ணியாது bx minus ay equal to k. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பியை தூக்கி எக்ஸோட கோஎஃபிஷியனை போட்டு சென்டரில் மைனஸ் போட்டு ஏஒய், அதாவது கோஎஃபிஷியன்ட் ரெண்டையும் ரெஸ்பெக்ட் பண்ணிட்டு மைனஸ் போட்டு ஈக்குவல் டு போட்டிருக்காங்க. அந்த பொது வடிவம். இது நீங்கள் மெமரைஸ் பண்ணிக்கணும். Second one, x1 comma y1 என்ற புள்ளி வழியாகவும் ax plus by plus c equal 0 என்ற கோட்டுக்கு செங்குத்தாகவும் உடைய நேர்கோட்டின் சமன்பாடு. ஒரு பாயிண்ட் ஒரு கோடு கொடுத்து அதுக்கு செங்குத்தாக கூட கேட்டாங்கன்னா அதுக்கு காமனாக என்ன எடுத்துக்கணும்னா பிஎக்ஸ் மைனஸ் ஒய். ஸோ அதில் இருக்க மாதிரியே அப்படி எடுத்துட்டு பிஎக்ஸ் மைனஸ் ஏஒய் போட்டு அதே மாதிரி இதில் இருக்கிற bx1 minus ay1 equal பண்ணீங்கன்னா அதுவும் நம்ம செங்குத்து கோடு கண்டுபிடிச்சிக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேர்கோட்டின் மீதுள்ள ஒரு புள்ளியின் நிலைமை பற்றி நெக்ஸ்ட் வீடியோ நம்ம இன்டெப்த்தாக பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.